மதுரை அலங்காநல்லூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குமார். வணக்கம் குமார், தற்பொழுது எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது? இந்த இரு தரப்பினருக்கும் என்ன பிரச்சனை இருந்துள்ளது?
வணக்கம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஒரு பிரிவினர், அதாவது சிறுபான்மை பிரிவினர் பட்டியலில் மத்திய அரசிடம் தமிழக அரசு சிபாரிசு செய்கிறோம் என்ற அடிப்படையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒரு பிரிவினர் நின்று நடத்தி கொண்டிருந்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மற்றொரு பிரிவினர் அங்கே வந்து கல்வீச்சு தாக்குதலில் ஈடுபட்டதால் அங்கு பிரச்சனை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சிறிது நேரம் மறியலில் ஈடுபட்டனர். இதனிடையே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தி அவர்களை உடனடியாக கலைத்தனர். இதன் அடிப்படையில் அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மதுரை மாவட்ட SP Sujith Kumar அவர்கள் மறியலில் ஈடுபட்டவர்கள் மீது பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் கல்வீச்சு தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதால் அப்பகுதியில் மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக கல்வீச்சு தாக்குதலில் ஒரு பெண் காயமுற்றார். மண்டை உடைந்து அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் வழக்கு தொடர்பாக 15 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். அதன் பிறகு 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட SP Sujithkumar அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அங்கு பதட்டமான சூழ்நிலை சரியாகியது.
தகவல்களுக்கு நன்றி குமார்.